வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல அமெரிக்கா, russia, ukraine இவங்களுடைய அடுத்த கட்ட ஒப்பந்தங்களை பத்தி பார்க்க போறோம். மினரல் டீல் அப்படின்றத ஒத்துக்கிட்டார் zelensky அப்படின்றத நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். நான் பண்ண ஒரு ஒரு டாலர் செலவுக்கும் நீ எனக்கு ரெண்டு டாலரா திரும்ப கொடுக்கணும் அப்படின்றதான் ட்ரம்ப்போடது. ஸோ முந்நூற்றம்பது பில்லியன் டாலர் அமெரிக்க பணத்தை அவங்க இந்த போருக்காக செலவு பண்ணியிருக்காங்க. இந்த மூணு வருடத்துல டபுள் மடங்கு ரிட்டர்ன் எடுக்கணும் அப்படின்றது ட்ரம்ப்போடது. போர் முடிவுக்கு வரும், நிலத்தெல்லாம் நாங்கள் திரும்ப ஆக்கிரமிச்செல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றது russia வோட நிலை. zelensky இதுக்கு முரண்டு பிடிச்சி இப்போ ஒத்துருக்காப்புல. அந்த மினரல் டீல்ல என்ன இருக்கு அப்படின்ற அந்த அக்ரிமெண்ட்டோடைய ஒரு டிராஃப்ட்டுமே இப்போ நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகையில வெளியே வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல minerals ல எது இருக்கு உக்ரைன்கிட்ட? கிராஃபைட் உலகத்தோடைய மொத்த ரிசர்வ்ல ஆறு சதவீதம் அப்படின்றது உக்ரைன்கிட்ட இருக்குது. லித்தியம் அயான் பேட்டரியில் ஆரம்பிச்சு அணு ஆயுதங்கள் ஆரம்பிச்சு உங்களோட பென்சில் வரைக்கும் கிராஃபைட் யூஸ் பண்ணப்படுது. அடுத்தது லித்தியம் ரெண்டு சதவீதம் குளோபல் ரிசர்வ் உக்ரைன்கிட்ட இருக்குது, அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன். இதுவும் அமெரிக்காவுக்கு இப்போ அதிகமாக பயன்படும். டைட்டானியம் உலகத்தோட ஒரு பர்சன்ட் ரிசர்வ், அடுத்த இருபத்தைந்து வருட அமெரிக்க தேவையை இதை வந்து பூர்த்தி செய்யும். யுரேனியம் சொல்லக்கூடிய அணு ஆயுதங்கள் மற்றும் அணு உலைகளில் பயன்படுத்தக்கூடிய ஃபியூவல் அது நாலு சதவீதம். இதுவும் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். இது தவிர லாந்தரம், செரிலியம், நியோடிமியம், எரிடிபியம் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தீரியம் சொல்லக்கூடிய பல ரேர் எர்த் minerals இருக்கு. இது எல்லாமே இப்போ இந்த ஒப்பந்தத்துக்கு கீழே வருது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த க இதோட டேர்ம்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ukraine ஆக்சுவலாக எவ்வளோ இருக்கு அப்படின்றத பார்க்கணும். இந்த கனிம வளங்கள் எல்லாமே உக்ரைனோடைய கிழக்கு பகுதியில கணிசமான அளவுக்கு இருக்கு. அந்த கிழக்கு பகுதியை தான் இப்போ ஒரு ஒரு பகுதியை இப்போ russia தன்வசம் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நிலத்துல இருபது சதவீதம் russia ஆக்கிரமிப்புல இருக்குது. அவங்களுடைய கனிம வளங்கள்ல நாற்பது சதவீதம் அப்படின்றது இப்ப russia வோட ஆக்கிரமிப்புல இருக்குது. ஸோ மிச்சம் இருக்கிறது வெறும் அறுபது சதவீதம் தான். இதை தான் இப்போ அமெரிக்கா கிட்ட இவங்க பங்கு போடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த அக்ரிமெண்ட்டோடைய டேர்ம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அப்படின்ற ஒரு புது நிதி வந்து அமைக்கப்படும். இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது இந்த நாட்டை மீண்டும் மறுசீரமைக்கிறதுக்கான ஒரு முதலீடு செய்யக்கூடிய ஒரு நிதி அப்ப அப்படின்ற ஒரு பேர்ல இதை கொண்டு வராங்க. இதுல அமே உக்ரைனோடைய மைன் ரெவென்யூஸ், அதாவது இந்த கனிம வளங்களை எடுத்து அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை உள்ள கொண்டு வருவாங்க. உக்ரைனோட மொத்தம் ஐம்பது சதவீதம் அரச வருமானத்தை இந்த நிதிக்கு வந்து அவங்க ஒதுக்கீடு செய்யணும். இது மேண்டேட்ரி. ரெண்டாவது, இந்த ஃபண்டோடைய ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது உக்ரைனோடைய சேஃப்டி, செக்யூரிட்டி மற்றும் ப்ராஸ்பிரிட்டி, அவங்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவங்களுடைய மீண்டும் மறுமலர்ச்சிக்கான ஒரு நிதியை அது பண்ணு. ஸோ பாதுகாப்பு அப்படின்னு வரும் பொழுது இந்த நிதியை யார் கொண்டு வராங்க? ukraine கொண்டு, அமெரிக்காவும் ஜாயிண்டா கொண்டு வராங்க. இந்த நிதியை அமெரிக்காவும் உக்ரைனும் சேர்ந்து ஜாயிண்டா மேனேஜ் பண்ண போறாங்க. இதுல ஐரோப்பிய நாடுகளோ யாருமே கிடையாது. இந்த நிதிக்கு ஐம்பது சதவீதம் நிதி ஒதுக்கீடுன்றது அவங்களுடைய கனிம வளங்கள்ல தான் வரப்போகுது. ஆனா இந்த நிதியை அவங்க எங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னா உக்ரைனுடைய பாதுகாப்புக்கு. ஸோ உக்ரைனுடைய பாதுகாப்புக்கு அப்படின்ற போது அந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த ஐம்பது சதவீதம் நிதி ஒதுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த ராணுவ தளவாடங்களை அவங்க எங்க இருந்து வாங்குவாங்க? ஆப்வியஸா அமெரிக்காட்ட தான் வாங்க போறாங்க. எண்பது சதவீதம் வந்து அமெரிக்காட்ட தான் வாங்க போறாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம அமெரிக்காவுக்கு ஒரு நாற்பது சதவீதம் வந்து வந்துடும். அப்புறம் இருக்கிறது ப்ராஸ்பெரிட்டி, பில்டிங்கை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றது எல்லாமே. ட்ரம்ப்போடைய மருமகன் ஏற்கனவே இப்போ அங்க இருக்கிறார். ட்ரம்ப் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் சாம்ராஜ்யத்தை வச்சிருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ட்ரம்ப்போடைய மருமகன் அங்க ஏற்கனவே இருக்கிறார். ஸோ இந்த பிசினஸும் கணிசமான அளவுக்கு அமெரிக்க நிறுவனங்கள் தான் எடுத்து எடுக்க போறாங்க. வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஒரு லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் இங்க கொடுக்குது. இது மட்டும் தான் அமெரிக்கா கொடுக்குது. ஏன்னா நாளைக்கு ஏதோ ஒரு நிதி ஒதுக்கீடு அதிகமாக தேவைப்படுது, இடைப்பட்ட காலங்களில் ஒரு எப்படி பேங்க்ல நம்ம கொலாட்ரல் கேரண்டி கொடுக்குறோமோ அந்த மாதிரி ஒரு கேரண்டி தேவைப்பட்டா அந்த இடத்துல வந்து அது அமெரிக்கா வந்து உறுதி செய்யும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிதியை வைத்து அவங்க வேற நாட்டு நிதிகள், அதாவது இந்தியாவோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், சைனா, பிரேசில் போன்ற நாடுகளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் உள்ள வரும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. இந்த நிதியை ஒதுக்கீடு, இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன், இந்த ஒப்பந்தம் அப்படின்றது ஒரு நெடுஞ்ச தூரத்துக்கு, ஒரு நெடு அடுத்த வரக்கூடிய பெரிய காலகட்டங்களுக்கு அமைதியை உறுதிப்படுத்துறதுக்கு இது உதவும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல காமெடி என்னன்னு பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி கேரண்டின்ற ஒரு வார்த்தை அதுல கிடையாது. உங்களோட கனிம வளங்கள்ல பத்து ஐம்பது சதவீதத்தை கொடுத்து, அதன் பிறகு உங்க நிலத்துல ஒரு இருபது சதவீதத்தை கொடுத்து, russia கிட்ட ஒரு நாற்பது சதவீதம் கனிம வளங்களை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்தாலும் மீண்டும் russia இவங்களை தாக்காதுன்ற உறுதிமொழியை அமெரிக்கா கொடுக்கல. ஸோ செக்யூரிட்டி கேரண்டின்றது அமெரிக்காவோட வேலை கிடையாது. வேணா நீ எங்கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கிக்கோ, நீ சண்டை போட்டுக்கோ. ரெண்டாவது நாட்டோவோட மெம்பர்ஷிப். ZELENSKY எதற்காக இந்த காரணம் சொல்லி இந்த போருக்கு உள்ள அவர் போனாரோ அந்த காரணமே இப்ப காலி. நாட்டோடைய மெம்பர்ஷிப்ன்றது ஒரு கனவு, அந்த கனவெல்லாம் உட்காந்து ukraine காண வேணாம். இது நான் சொல்லல, ட்ரம்ப் அவர்கள் சொன்ன வார்த்தைகள். இப்போ ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கொந்தளிச்சு மெர்ஸ் அவர்கள் புதுசா தலை வந்திருக்கக்கூடிய ஜெர்மனியில தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய தலைவர், இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஐரோப்பிய யூனியன் இவங்களுக்காக துணை நிற்கும், உக்ரைனுக்காக துணை நிற்கும், யூகே நாடு தங்களுடைய படைகள் அனுப்பும், இதெல்லாம் சொல்லும் பொழுது அங்க ஒரு மிக முக்கியமான நாடு சைடு வாங்கிருச்சு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ். பிரான்ஸ் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. இப்ப அந்த ட்வீட்டை பாத்தீங்கன்னா நீங்க வந்து இது லிட்ரலா சிரிச்சிருவீங்க. இந்த டிப்ளமேட்டிக் ஆங்கிள் பாத்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் ஒரு ட்வீட் போடுறாரு. அது என்னன்னா, ஜி செவன் நாடுகளுடைய கூட்டமைப்பை கனடாவுடைய கவர்னரான ஜஸ்டின் ட்ரூடோ அவர் கூப்பிட்டுருக்காரு. இந்த மீட்டிங்ல உக்ரைனோட அமைதி ஒப்பந்தத்தை பத்தி பேசணும். அந்த அமைதி ஒப்பந்தத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் கலாய் வந்து ஜஸ்டின் ட்ரூடோவை கவர்னராக தான் அவர் பாக்குறாரு, அது மாதிரி தான் போடுறாரு. இது வந்து நீங்க தனிப்பட்ட முறையில பேசிக்கலாம், அதுவே தவறு தான். ஆனா ஜி செவன் உச்சி மாநாட்டோடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதான். இந்த இடத்துல minerals என்னன்னு நாங்க பேசணும், நானும் டேவிட் மேக்ரோனும் சேர்ந்து பிரெஞ்சு அதிபரும் சேர்ந்து இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம்ட்டு. இந்த பிரெஞ்சு அதிபர்கிட்ட நான் பேசணும்னு சொல்லும்போது இப்ப பிரான்ஸோடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்டியன் என்ன சொல்றாருன்னா, இந்த கனிம வள ஒப்பந்தம், அதாவது அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் போடப்படக்கூடிய இந்த ஒப்பந்தத்துல பிரான்ஸும் பங்கேற்கணும்னு நான் விரும்புறேன்ட்டு. ஸோ கேம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரான்ஸ் தன்னோட பங்கு அங்கே எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா பிரான்ஸ் எக்கச்சக்கமாக செலவு பண்றாங்க. இப்போ யூகே தன்னந்தனியா நின்றுகிட்டு இருக்கு. ஜெர்மனி, யூகே இந்த இரண்டு நாடுகள் ukraine ஆதரவுன்ற நிலைமையில நின்றுட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல இந்த கிளையாடுமே மாறும். ஏன்னா ஐரோப்பிய யூனியனுக்கும் இப்போ ட்ரம்ப் வந்து தாரிஃபை அதிகப்படுத்தியிருக்கிறார். அந்த இறக்குமதி விதி வரி அப்படின்றத நம்ம எக்ஸைஸ் டியூட்டின்னு சொல்லுவோம், அதையும் இப்போ அதிகப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ கம்ப்ளீட்டா ஐரோப்பா காமெடினா போயிடுச்சு. இப்போ ukraine வந்து பரிதாபமா இருக்க உக்ரைனோட நிலைமையை பார்த்தோம் அப்படின்னா, இப்போ என்னென்ன அவங்க இழந்திருக்காங்க அப்படின்றத பாருங்க. இந்த ரெண்டரை வருட போருக்கு காரணம் சொன்னது என்ன? russia வால எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எங்களுக்கு நாட்டோவுடைய பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்றதான் இந்த சண்டையோடைய துவக்கம். russia வுடைய நியாயம் என்ன? நாட்டோ என்னுடைய வாசல் வரைக்கும் வந்துருச்சு, நாளைக்கு நீங்க எங்களை தாக்குறதுக்கான எல்லா வேலையும் நீங்க ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ நான் ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கு, ஒரு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷனை பண்ணுவேன் அப்படின்றதுதான் putin அவர்களுடைய வாதம். இந்த போர் துவங்கி இப்ப இந்த முடிவுக்கு வரக்கூடிய தருணத்துல இந்த மூன்று வருடங்கள்ல zelensky உக்ரைனை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காருன்னு பாருங்க. இருபது சதவீதம் அவங்க லேண்டு காலி. அதுவும் ரொம்ப ஒரு ஒரு கனிம வளங்கள் அதிகமா இருக்கக்கூடிய, விவசாயம் அதிகமா இருக்கக்கூடிய போர்க்களஞ்சியம் இருபது சதவீதம் russia ட்ட கொடுத்தாச்சு. அந்த நாற்பது சதவீதம் கனிம வளங்கள், ukraine ல இருந்த நாற்பது சதவீதம் கனிம வளங்கள் இப்ப russia வசம் கை போயிருச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய அறுபது சதவீதத்துல ஐம்பது சதவீதத்தை அமெரிக்கா எடுத்துட்டு போகுது. அதுல மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது சதவீதத்தை இந்த நிதி ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய இதுல கொண்டு போயும் அதையும் அமெரிக்க நிறுவனங்கள் எடுத்துட்டு போக போறாங்க. நாட்டோ மெம்பர்ஷிப் கிடைக்கல. இந்த ஒப்பந்தப்படி அமைதி ஒப்பந்தத்துல செக்யூரிட்டி கேரண்டி, பாதுகாப்பு உறுதிமொழி அப்படின்ற வார்த்தையே கிடையாது. ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் இழந்து போயிருக்காங்க. அறுபது லட்சம் அகதிகள் மக்கள் அகதிகளா வந்து வெளிநாடுகள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. மூணு கொடூரமான வருடங்கள்ல உலக போருக்கு பிறகு ஒரு நாடு, ஐரோப்பிய நாடு சந்திச்சிருக்குன்னா அது உக்ரைனை தான் இருக்கும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு உக்ரைனுக்கு திரும்ப கிடைச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ.
ஸோ ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தவறான தேர்தலை நடத்தி அந்த தேர்தலில் ஜெலன்ஸ்கின்ற ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஆக்டர் நாட்டின் தலைவராக தேர்ந்தெடுத்து அந்த தலைவர் ஒரு பத்து வருட காலத்துல நாட்டை எங்க கொண்டு வந்து விட்டுருக்காரு அப்படின்றத பாருங்க. இதுல இருந்து நம்ம ukraine மீள முடியுமான்னு தெரியல. ஒரு நாட்டுடைய மக்கள் அந்த நாட்டுக்கு சரியான தலைவரை தேர்ந்தெடுக்காம ஒரு காமெடியனை தேர்ந்தெடுத்தா என்ன நடக்கும்ன்றதுக்கு நம்ம வாழ்நாள்ல கண் முன்னே இருக்கக்கூடிய ஒரு உதாரணம் தான் ukraine. இப்போ பிரான்ஸ் இதுல பங்கு கேட்குது, நாங்களும் சண்டை போட்டிருக்கோம்ட்டு. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, யூகேவும் இதுல வந்து பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப zelensky இருப்பாரா இல்லையான்றது, இப்ப இருபது சதவீதம் லேண்டை russia தூக்கிட்டாங்க. அந்த இருபது சதவீதம் லேண்டுக்குள்ள உக்ரைனுடைய நாற்பது சதவீதம் கனிம வளங்கள் இருக்கு. ஸோ நாற்பது russia தூக்கிட்டு போயிட்டாங்க. russia வும் அமெரிக்காவும் இன்னொரு ஒப்பந்தம் தனியா போட போறாங்க, இந்த நாற்பது சதவீதத்தை எடுத்து நம்ம எப்படி பங்கிட்டுக்கிறதுன்ட்டு. ஏன்னா russia வுக்கு அந்த மைனிங் கேப்பபிலிட்டி இல்லை, அமெரிக்காட்ட இருக்கு. அந்த ஒப்பந்தத்தை ட்ரம்ப்பும் russia வும் தனியா போட்டுக்கிறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இந்த அறுபது சதவீதம் கம்மி கனிம வளங்கள்ல அதுல ஐம்பது சதவீதம், அப்ப எவ்வளவு ஆகுது? கிட்டத்தட்ட முப்பது சதவீதம். முப்பது சதவீதம் உங்களோட டோட்டல் வெல்த் அமெரிக்காவுக்கு நேரடியா போக போகுது. மிச்சம் இருக்கக்கூடிய முப்பது ஐம்பது சதவீதம் கனிம வளங்கள்ல, அதாவது இன்னும் ஓவரால் முப்பது பர்சன்ட் எடுத்தீங்கன்னா இதுலேயும் இந்த மைனிங்லையும் அமெரிக்க நிறுவனங்கள் இருக்கும். இதுல இருந்து செலவு பண்ணக்கூடிய இந்த நாட்டை மறுகட்டமைப்பு பண்ணக்கூடிய நிறுவனங்கள் அதுவும் அமெரிக்கா தான் இருக்க போகுது. பாதுகாப்பு தளவாடங்கள் உக்ரைனோட இராணுவத்தை வலிமைப்படுத்துறதுக்கு அதுவும் அமெரிக்காட்ட தான் வரப்போகுது. ஸோ மூணு வருடம் முன்னாடி இந்த போர் இப்படிதான் போகுது, இது இரு நாட்டுக்கு உண்டான பிரச்சனை கிடையாது, அமெரிக்காவுக்கும் russia வுக்கும் உண்டான பிரச்சனை, ukraine ஒரு மைதானமா பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லும்போது நிறைய பேர் நம்மளை வந்து வசைப்பாடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. எண்ட் ஆஃப் the டே இன்னைக்கு மூன்று வருடம் கழிச்சு பார்த்தீங்கன்னா zelensky எப்படி ஒரு அழகான நாட்டை, ஒரு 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 உலகத்துக்கு ஒரு ஒரு வாழக்கூடிய ஒரு எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு நாட்டை, ஒரு நெற்களஞ்சியம், ஒரு கனிம வளம் மிக்க ஒரு பூமியை கொண்டு வந்து இந்த இடத்துக்கு விட்டுருக்காப்புல. இதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கல, வெறும் மூணு வருடம் தான். இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாடுகள் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து கொண்டு போகணும், எந்த அளவுக்கு பிளான் பண்ணணுன்றதுக்கான மிகப்பெரிய பாடம் இதுல இருக்கு. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா திங்க் டேங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி நம்ம சொல்லுவோம். இந்த திங்க் டேங்க்ஸ் தான் அரசாங்கங்களுக்கு அறிவுரை வழங்குவாங்க, இந்த துறையில நம்ம இதை பண்ணணும், இந்த துறையில இது பண்ணணும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய திங்க் டேங்க்ல, சாரி டு சே this, இந்தியாவில் இருக்கக்கூடிய திங்க் டேங்க்ல பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற மூத்த அதிகாரிகளுடைய ஒரு ஒரு ரிட்டையர்மெண்ட் ஹாபியா தான் இருக்கே தவிர இதுல இளைஞர்கள் இன்னும் எக்ஸ்பர்ட்ஸ் பி அந்த மாதிரியான ஆட்கள் இன்னும் ஃபுல்லா வரல. இந்த இடம் நமக்கு ஒரு தெளிவான வேக்கப் கால். சைனாவை மென்ஷன் பண்ணி பாகிஸ்தானை மட்டும் நம்ம சரியா பார்த்து இந்த மாதிரியான திங்க் டேங்க்ஸ் வரணும். இந்த மாதிரியான திங்க் டேங்க்ஸ் கல்லூரிகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த டிஃபென்ஸ் ஸ்டடி, ஸ்ட்ராட்டஜி ஸ்டடி கூடி படிக்கக்கூடிய மாணவர்கள் வெறும் அரசு தேர்வு தான் எழுதி அவங்க வெறும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தான் எழுது, அதுக்காக தான் படிப்பு அது, இல்லை யூபிஎஸ்சி தேர்வுக்கான படிப்பு அது அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்ற போது இது நமக்கு ஒரு பெரிய ஆபத்தை கொடுத்துரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்கள் என்ன இதுன்றதுக்கு அந்த இளரத்தம்ன்றது பாய்ச்சப்படணும். இல்லை நம்ம திங்க் டேங்கை முன்னாள் அதிகாரிகள் எல்லாமே அவங்களும் இருக்கணும், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய அனுபவம், அவங்களுடைய அறிவு எல்லாமே தேவை. ஆனா அது ஒரு ரிட்டையர்மெண்ட் இதுவா இருக்கக்கூடாது. இது கல்லூரிகள் லெவல்ல கொண்டு வரணும். அரசாங்கம் இதை கவனிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி போற நம்ம வாட்ஸ்அப் மூலியமாவும் இணையதளங்கள் மூலியமாவும் இல்லை நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மீடியா மூலியமாவும் வரக்கூடிய தகவல்களை வச்சு நாம சில முடிவுகள் எடுத்து ஒரு சார்போ இல்லை இன்னொரு சார்போ போயிட்டு இருப்போம். இது நமக்கு சரியான ஒரு இதுவாக ஆகாது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.